அதில் முதல் சித்தி என்னன்னா அனிமா சித்தி, அனிமா பவர். அணுவுக்கு கீழே வந்து அவங்க மாறிடுவாங்க. மாறி அந்த ஃபாஸ்ட்னஸையும் உண்டு பண்ணி அது மூலமாக மற்ற சூரிய குடும்பங்களுக்கு சென்று திருமூலர் வந்திருக்காருன்னு அவரே எழுதியிருக்கார் பாட்டு. ஆக சித்தர்கள் வந்து the first astronaut of the world வந்து யாருன்னா thirumoolar siddhar. சித்தர்களுக்கு 8 விதமான பவர்ஸ் உண்டு. அஷ்டமா சித்திகள் நம்ம சொல்லக்கூடிய 8 விதமான பவர்ஸ் உள்ள தெரிஞ்சிருக்கும். அனிமா சித்தின்னு சொல்லும்போது அணுவுக்கு கீழே மாறுவாங்க. மகிமா சித்திங்கிறது இமயமலை மாதிரி. அப்போ லகிமா சித்தின்னு இருக்கு. இமயமலை மாதிரி யாருனாலும் ஆனால் கூட பஞ்சு மாதிரி வெயிட்டாக இருப்பாங்க. கரிமா சித்தின்னு இருக்கு. கடுகு அளவு இருந்தால் கூட இமயமலை வெயிட்டாக மாறிப்பாங்க. பிராத்தின்னு சொல்லியிருக்கு. இது வந்து இன்னொருத்தருடைய இதை புரிஞ்சுக்கிட்டு தனக்குள்ளே வருது. பிராகாமியம் சொல்லக்கூடியது கூடு விட்டு கூடு பாயிறது. அப்புறம் ஈசத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈசனாவே மாறுறது, ஈசனுடைய பவரையும் பெறுறது, தேவருடைய பவரையும் பெறுறது. வசித்துவம்னு யாரையும் வசப்படுத்தி தனக்கு கீழே கொண்டு வர்றது. இது மாதிரி 8 விதமான சித்திகளை, பவர்ஸை, எனர்ஜிஸை பெற்றவங்க சித்தர்கள். சரி, எப்படி பெற்றாங்க? இப்போ தான் நான் சயின்ஸுக்கு வர்றேன்.